நான் கதைக்க போறது இப்பதான் ட்ரெண்ட் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி இருபதுக்கு சாரி ரெண்டாயிரத்தி பத்து இல்லை ரெண்டாயிரத்தி இருபதுக்கு பிறகு வந்த பொருள் சாரி புரட்சிகள், அதாவது கைத்தொழில் புரட்சியில ஐடிக்கு பிறகு ஐஓடிக்கு பிறகு ஏஐக்கு பிறகு எப்படியான தொழில் வாய்ப்புகள் எங்களுக்கு கோகனட் இண்டஸ்ட்ரியில இருக்கு. இதன் அந்த மூன்று வேட்டும் தெரிஞ்சிருக்கும், எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இல்லை தெரியாதன்னு சொன்னா நான் சும்மா சொல்றேன். ஐடி தகவல் தொழில்நுட்பம்னு சொல்லுவோம். ஐஓடி சில சாதனங்களை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து பயன்படுத்துறது. உங்களோட மொபைல், உங்களோட மோட்டார், அங்க இருக்கிற தென்னையில இருக்கிற தென்னைக்கு அடியில இருக்கிற சாயில் சென்சார், அங்கே சாயில் சென்சார்னு சொன்னால் சாயில் மாய்ச்சர் சென்சார், அங்கே இருக்கிற நீர் நீர் பற்ற உங்களுக்கு காட்டிக்கிறக்கூடியது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து விடுறது. அப்படியான தொழில்நுட்பங்களை பாவிச்சு ஒரு ஏக்கர்ல வரக்கூடிய வருமானத்தை எப்படி உயர்த்தலாம் என்றது நாங்கள் கட்டாயம் யோசிச்சு வைக்கணும். ஏனெண்டா சும்மா விவசாயி என்றதுக்காக அவார்டு தரத்துக்கு நிறைய பேர் இருக்காங்க. நாங்க அவார்டு வேண்டி கொண்டு வந்து தூக்கில தொங்கினோம் நிறைய பேர் தமிழ்நாட்டுல இருக்காங்க. அவார்டு வாங்கியிருப்பார், அவருக்கு மூணு நாலு மூ என்ன முப்பது மூடை நாற்பது மூடை எடுத்தவர் அவார்டு வாங்கியிருப்பார். அவர்கிட்ட பூச்சி மருந்து பில் கொடுபட்டிருக்காது கடையில, அவங்ககிட்ட கலைச்சிருப்பாங்க, காணியம் அவனுக்கு எழுதி கொடுத்துட்டு மிச்ச குடும்பத்தை ரன் பண்ண இல்லாம தூக்கில தொங்கின கதைகள் எல்லாம் இருக்கு. தென்னிலங்கையில கூட இருக்குன்னு சொல்லி எங்களுக்கு ஒரு மீட்டிங்ல ஒருத்தர் வந்து சொன்னார். ஆனா நான் நினைக்கிறேன் எங்கள்கிட்ட ஃபார்ச்சுனேட்லி அதிர்ஷ்டவசமாக அப்படி கதைகள் இல்லை. தூக்கில தொங்கி இருக்கிறோம், ஆனா வேற வேற காரணங்களால பூச்சி மருந்து பில் கொடுக்க இல்லாம இதன்ற அளவுக்கு கொஞ்ச நாள்ல வந்துருவோம் போல இருக்கு பாவனையா பார்த்தா. சரி, ஐஓடி என்ன அது ஏஐ இப்பதான் பூம் பண்ணுது.
I O T stand for what?
Internet of things, internet of things சொல்லுவோம். நீங்க கூகுள்ல அடிச்சீங்கன்னா நிறைய விஷயம் வரும். அடுத்தது ஏஐ இப்பதான் பூம் பண்ணுது. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு எப்படி எங்கள்ட விவசாயத்துக்குள்ளேயே எப்படி பங்களிக்கலாம், மருத்துவத்துக்கு எப்படி பங்களிக்கலாம் பெரிய பெரிய ரிசர்ச்சல் போயிட்டு இருக்கு. நாங்க அதுல கோகனட் இண்டஸ்ட்ரி, அதாவது தென்னை பயிர் செய்யக்குள்ள என்னென்ன சந்தர்ப்பங்கள் இருக்குன்னு பார்ப்போம். அதாவது என்ன சொல்லுவோம், ஒரு ஏக்கர் தென்னை ஒரு வருஷ வருமானம் எவ்வளவு வருது? பயப்படாம சொல்லுங்க. சமுத்திரம் நிப்பாட்ட மாட்டேன், மாக்கள் ஒருத்தரும் இல்ல, பேங்காரும் எஸ்எல்ஏஎஃப் மட்டும் தான் இருக்கீங்க. சமுத்தியோ நலம்புரியோ சம்திங் எல்ஸ் அது நிப்பாட்டப்படாது, பயப்படாம சொல்லுங்க.
இருந்தது.
இருந்தா தானே எடுக்கிறதுக்கோ. சரி, அப்ப எவ்வளவு வருமானு நினைக்கிறீங்க?
ஆறாயிரம் தொடக்கம் ஏழாயிரம்.
ஆறாயிரம் தொடக்கம்
ஏழாயிரம்.
ஏழாயிரம் தேங்காய் தேங்காய்.
ஏழாயிரம்.
அதிகமாக.
ஒரு மரத்துலயா? ஒரு ஏக்கர்ல கேட்டா ஒரு ஏக்கர்ல. சரி, ஒரு மரத்துல
ஒரு ஏக்கர்
சரி,
ஏதாவது ஏதாவது எது சொல்ல போறீங்க?
ஒரு ஏக்கர்லாம் அப்படி வரும்.
ஒரு மரத்துலயோ இல்ல ஒரு ஏக்கர்லயோ?
ஒரு ஏக்கர்
சரி, ஒரு மரத்துல சொல்ல போறீங்கன்னா ஈஸியா ஒரு மரத்துல சொல்லுங்க, இல்லாட்டி ஒரு ஏக்கர் சொல்லிட்டு விட எனக்கு ஒரு மரத்துக்கு ஒரு ஏக்கருக்கான்னு சொல்லுங்க. ஐயா சொன்ன விட ஒரு மரத்துக்கு ஏழாயிரம் ரூபான்னு சொன்னவர். வேற யாரும் வேற விட ஒரு வருஷத்துக்கு
ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ தெரியும்? மாசத்துக்கு ஒரு ஏக்கருக்கு ரெண்டாயிரம்
விலையை பொறுத்து
ஓ தேங்காய் வருது. சரி, அப்படியே பெருக்கி பார்த்தா வருமானம் தான் கட்டணும், லாபங்க சொல்லி கேட்க.
ஒரு மாசத்துக்கு எங்களுக்கு பத்தாயிரத்துக்கு மேலே வரும் ஒரு ஏக்கர்.
ம் முதலாம் விட நாலு லட்சம்.
அஞ்சு மரம் நாலு மரம்.
நம்பர் ஆஃப் நாட்ஸ் இல்ல இல்ல வருவேன் வருவேன் பாருங்க.
ஒரு ஒரு வருஷத்துக்கு ஆறாயிரம் தேங்காய் ஆவரேஜாக வரும். ஒரு ஏக்கருக்கு நூறுரூவா படி பார்த்தா ஆறு லட்சம் ரூபா.
ஒரு ஏக்கருக்கு ஆறு ஆறாயிரம் தேங்காய் வருது. நூறுரூவா படி போட்டால் ஆறு லட்சம் ரூபா.
எங்களுக்கு அஞ்சூறு தேங்காய் வரும் ஒரு மாசத்துக்கு.
ஓகே,
ரெண்டு ரெண்டு தரம் ரெண்டு மாசத்துக்கு ஒருக்கா, ரெண்டு மாசத்துக்கு ஒருக்கா அஞ்சூறு தேங்காய் வரும்.
ஓ ரெண்டு மாசத்துக்கு ஒருக்கா. அப்போ மாசம் இருநூற்றி ஐம்பது.
ரெண்டு மாசத்துக்கு ஒருக்கா அஞ்சூறு தேங்காய் நாங்கள் பிடுங்குவோம்.
சரி சரி, இதை விட அவர் சொன்னதை விட கூட புடுங்குறார்கள். ஏன் கையெழுத்தி நலன்புரிய நிப்பாட்டுவான், பேசாம இருப்போம். சரி, நான் ஒரு அவரேஜான கணக்கு சொல்றேன். இதே சத்யேந்திரன் ஒருக்கா நான் முந்தி கேம்பஸில் படிக்க ஃபோன் பண்ணி கேட்ட கணக்கு தான். அவர் இவன்டைக்கு சொன்னவர் பன்னெண்டு பாலை பன்னெண்டு பாலை வரும். ஒரு குலையிலே எத்தனை வருது?
முப்பது வரும், முப்பத்தஞ்சும் வரும்.
சரி,
பதினஞ்சு ரூபா.
பதினஞ்சு தான்.
பன்னெண்டு பன்னெண்டு பாலை பன்னெண்டு ஓலை பன்னெண்டு ஓலை பன்னெண்டு ஓலைக்கும் பன்னெண்டு பாலை.
ஓ
ஒரு குலையில ஒரு பாலையில எவ்வளவு அவரேஜா?
ஆவரேஜ் பத்து தோ பத்து தோக்கம் பதினஞ்சு.
ஏன்
இடத்துல நேரம் இந்த போலையில பாலையில காய்.
சரி, ஓகே. ஒன்றுல இருபத்தி ரெண்டு. நன்றி. ஒன்றுல ஒன்றுல இருபத்தி ரெண்டு
பதினஞ்சு தான் மேக்ஸிமம்.
பதினஞ்சு சரி.
பன்னெண்டு தர இருபத்தி ரெண்டு பாப்போமா? இது கூடி போச்சா? அம்மா சொல்ற ஒன்பதுக்கு பார்க்க சொல்லி, அப்ப நான் பத்துக்கு பார்க்க.
பத்து பத்து ஒன்று இருபது போடலாம், இருநூறு.
ஒரு ட்ரிப்புக்கு பதினஞ்சு போடலாம், இருபத்தி ரெண்டு கூட்டா போச்சு. நூற்றி ஐம்பது தாங்க வருமா ஒரு வருஷத்துக்கு? ஒரு மரத்துக்கு ஒரு மரத்துக்கு ஒரு மரத்துக்கு ஒரு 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 மரத்துக்கு ஒரு வருஷத்துக்கு நூற்றி ஐம்பது தேங்காய் என்று சொன்னா அறுபத்தி நாலு. ஒரு பிறகு சொல்லுங்க, அறுபத்தி நாலு தர நூற்றி ஐம்பது ஒன்பதாயிரத்தி அறுநூறு. ஒன்பதாயிரத்தி அறுநூறு நட்ஸ் வரும். இன்றைக்கு எவ்வளவு இந்த விலை?
நூற்றி இருபது.
நூற்றி எண்பது. நீங்கள்ட்ட எவ்வளவு விற்கிறீங்க தொகையா?
கிலோ இருநூறுவா.
கிலோ இல்லை, நாங்கள் இங்கே நட்ஸ் தானே பார்த்துருக்கோம். எனக்கு நட்ஸ்லேயே சொல்லி முடியுங்க.
நூற்றி இருநூறுவா மார்க்கெட்ல விலை, சாதாரண விலை விற்கிறது.
ஓ ஓ ஓ இவங்க மொத்தம் நீங்கள் விற்கிற விலை சொல்லுங்கம்மா. கிலோ இல்லை சொல்றீங்க. எனக்கு ஒரு தேங்காய்
நூற்றி பத்து, நூற்றி பத்து,
நூறு ரூபா போடுறேன்.
நூற்றி முப்பது ரூபா போடுங்க.
நூற்றி பத்து, நூற்றி பத்து.
சரி சரி, நூற்றி பத்து போடுவோம், நூற்றி பத்து போடுவோம்மா.
ஓகே, நூற்றி பத்து போடுவோம். அது அவரேஜான விலை.
ஆ
நேற்று நூற்றி பத்து தான் காட்டினேன். தொள்ளாயிரத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூறு பேர் நூற்றி பத்து ஒருக்கா சரியா பெருக்கி சொல்லுங்க.
ஒரு கோடி
இல்ல இல்ல, ஒரு ஒரு நிலமுறை நிப்பாட்டி எல்லாத்தையும் நிப்பாட்டி.
பத்து லட்சத்தி ஐம்பத்தாறு.
பத்து லட்சத்தி பத்து லட்சத்தி ஐம்பத்தாறாயிரம்.
ஐம்பத்தாறு, ஐம்பத்தாறு.
இது ஒரு ஏக்கர். சரி, அம்மாவோட குழம்ப வேண்டாம். அவங்க பத்து ரூபா குறைச்சி நீங்க நூறால மெருக்கி பாத்தீங்கன்னா கூட
அது அது வந்து இந்த இந்த வருஷம் தானே இந்த இந்த இதுல.
இனி அடுத்த வருடங்கள் உங்களுக்கு இது கூட்டி தரப்படும். அடுத்த வருடங்களில் இது கூட்டி தரப்படும். இது இருநூறு ரூபாய் வரைக்கும் வரைக்கும் போக போக சந்தர்ப்பம் இருக்கு.
Rajethan எலெக்ஷன்ல நிக்க போகுது.
முப்பது விலைக்கு நீங்க நூத்தி முப்பது ரூபா போடுங்க.
ரைட், அது இன்னும் கூட அது இன்னும் ரைட் பன்னெண்டு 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 பதிமூணு லட்சம் ரூபாய் கிட்ட போகும்.
எல்லா கிலோ கூறல்ல போற விலை
இது கூடும், சுவரா கூடும். தேங்காய் இறக்குமதி பண்ணல, உலகத்திலேயே தேங்காய் மார்க்கெட் ஏறிட்டுது. அங்கே இருந்து யாரும் எங்களுக்கு இறக்குமதி பண்ணி தர அளவுல இல்லை. எங்கட தேங்காயும் வெளியில போகுது. அதுவும் ஒரு விலை அதிப்பு அதிகரிப்புக்கான காரணத்துல உண்டு.
சார் சொன்ன மாதிரி ஈரப்பதனை நாங்கள் பாதுகாத்தாலும் குரங்கின் அழிவால் நீங்கள் சொன்னது கூடும்.
ஓ ஓ குரங்கின் அழிவாலையும் கூடும். அதுக்கு ஏதாவது பார்த்து செய்வோம் நாங்கள். என்ன இலவச கல்வியில நிறைய பேரை அக்ரிகல்ச்சர் பட்டதாரி ஆக்கி வச்சுக்கிறோம் தானே, அதாவது கேட்டு பார்ப்போம் ஏதாவது செய்திட சொல்லி. ரைட், இப்ப நான் திரும்பி வரேன். நீங்க நான் நூற்றி ஐம்பது தேங்காய் தான் ஒரு மரத்துக்கு பார்த்தேன். நான் ஒரு மரத்தால உற்பத்தி செய்யக்கூடிய அதிகபட்ச தேங்காய்கள் எண்ணிக்கை அதிகம் என்று கேட்கக்கூடாது, ஒப்டிமம் உகந்த எவ்வளவு வந்து நீங்க நினைக்கிறீங்க? இது சும்மா அந்த இந்த இந்த நூற்றி ஐம்பது இந்த வீட்டுக்கு கிடந்த நெல்லை எடுத்து பதினஞ்சு கோழி வளர்த்த கதை. அப்பப்ப போய் விடியொருக்கா திறந்து விடைய ஒருக்கா பப்பா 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 பப்பான்னு போட்டுட்டு பின்னேரம் ஒருக்கா அடை கேட்கல பாபா பாபா பா போட்டு அடைச்சு தான் இந்த நூற்றி ஐம்பது வந்தது. மனச்சாட்சியத்தோடு கதை கோணம்.
இருநூறு.
இத வடிவா கவனிச்சு அதுக்கு கொஞ்சம் அப்பப்ப திரிபோசா கொடுத்து, திரிபோசா வேண்டா பிழைச்சிருமோ ஐயா?
இருநூறு தான்.
இல்ல, நாங்க எல்லாத்தையும் பாவிக்கிறதே ஊக்குவிக்க கூடாது. இது ஐயா சொல்லி தந்திருக்கேன். நூறு வீதம் பிராய்லர் வளர்த்த மாதிரி வளர்க்க வைக்காங்க ரஜிதன் தேங்காய்ன்னு சொல்லுவேன். அப்ப ஒரு அளவுக்கு ஒரு நாட்டுக்கோழி பிளான்லையும் கொஞ்சம் வருமானம் வரக்கூடிய பிளான்லையும் வளர்த்தா எவ்வளவு வருமானம் நினைக்கிறீங்க?
நானூறு ரூபாய்க்கு
முன்னூற்றி அறுபது.
ஐயா முந்நூறுக்கு மேல போகும் இல்ல?
மீட்டிங்கில் இருந்தேன்னா ரிப்ளை பண்ணுறது தான் அவசரம்.
ரைஸ் வந்து முந்நூறுக்கு மேல நல்ல பராமரிப்பு கொடுத்தா முன்னூற்றி இருபத்தஞ்சு ரிசர்ச்ல சொல்லியிருக்காங்க இந்த கேர்வுகளை வச்சு.
முந்நூறு வரும், முந்நூறு வரும், முந்நூறு வரும்.
சரி. ஆ ஓ
உண்மையின்படி சாதாரண ஒரு பத்து வருஷத்துக்கும் அந்த இருபது வருஷத்துக்கும் இடையில
ஓ
இருநூற்றி எண்பது தாங்க வேற பண்ற.
பதினஞ்சு இடையில முந்நூறு வரும்.
முன்னூற்றி எண்பது வருமான்றீங்க.
இருநூற்றி எண்பது.
இருநூற்றி எண்பது இருநூற்றி எண்பது.
முந்நூறு வரும். ஓ, முந்நூறு வரும்.
சரி, ரிசர்ச் முன்னூற்றி இருபத்தஞ்சு சொல்லியிருக்கு. நாங்க முந்நூறு பார்ப்போமே. முந்நூறு பார்த்தாலே அப்படியே இது டபுள் ஆகும். முந்நூறு பார்த்தாலே அப்படியே இது டபுள் ஆகும். இப்ப பெரிய கேள்வி, யார் மணி கட்டுற அல்லது எப்படி கட்டுற, என்னென்று கட்டுறேன்டா? நாங்க தென்னைக்கு எத்தனை பேர் இதுல ட்ரிப் இரிகேஷன் செய்தாக்கள் இருக்கோம்?
நேஷனல் ஆவரேஜ் எவ்வளோ கற்றுருக்கேன்? நாற்பத்தாறு தேங்காய் தான் மேக்ஸிமம்.
எல்லாம் சேர்த்து நாற்பதோ நாற்பத்தாறு தான். ஆனா நாங்க இங்க அதை விட கூட எடுக்கிறோம். என்ன ஐயா, இங்க நாங்க கூட தானே எடுக்கிறோம். இப்பவே ட்ரிப் இரிகேஷன் செய்து ஒரு நாளைக்கு ஒரு தென்னைக்கு நாற்பது லிட்டர் தண்ணி ட்ரிப் இரிகேஷனால செய்தா காணும். நாற்பது மேக்சிமம் ஐம்பது. அந்த அதுல எல்லாம் சில சில தொழில்நுட்பங்கள் இருக்குது ஐயா. அந்த ஸ்லைட்ல பின்னுக்கு கிடந்தது நாங்கள் அதுக்கு நேரம் கணக்க கொடுக்க இல்லை. அந்த ஆறடி பசல வட்டத்துக்குள்ளேயே வட்டமா கொடுக்கணும். என்ன ஐயா ட்ரிப்பை அந்த ஆறடி பசல வட்டத்துக்குள்ள வட்டமாக ட்ரிப்போடு படணும். எட்டு அல்லது ஆறு ட்ரிப்பர் வரணும் ஒரு தென்னைக்கு.
ஆறு ட்ரிப்பர்.
இந்த முறையில கொடுத்து பரவலா கொடுத்தா ஒன் ஒரு நாளைக்கு அது மண்ணுன்ற தன்மையை பொறுத்து ஒரு நாளைக்கு அல்லது ஒன்று ரெண்டு நாளைக்கு ஒருக்கா ஒன்று விட்டு ஒரு நாளைக்கு என்ற மாதிரி அது அதெல்லாம் கால்குலேட் பண்ணி எடுத்து தரலாம் உங்களுக்கு. உங்களோட மண்ணுக்கு எந்த ட்ரிப்பரால ரெண்டு லிட்டர் per ஹவரோ நாலு லிட்டர் per ஹவரோ ஒரு மணி அதுக்கு எத்தனை லிட்டர் போகணுன்றதெல்லாம் கால்குலேட் பண்ணி வடிவா போட்டு அதோட டெய்லி நியூட்ரிஷனும் போகக்கூடிய மாதிரி அடிச்சோம்டா இந்த முந்நூறு இருநூற்றி எண்பது அடைஞ்சு கொள்ளலாம். அம்மா ஒரு ஆள் யோசிக்கிறா, அது வெளியில கேட்குது, இவர் ட்ரிப் இரிகேஷன் விற்க வந்திருக்கிறார், இவருக்கு கடை எங்கேயோ இருக்கு போல இருக்கு, இவர் ட்ரிப் இரிகேஷன் மதிக்க வந்திருக்கிறார், அதுக்கு சும்மா எங்களுக்கு படம் போட்டு கொண்டிருக்கிறார். ஏஜிஎம் கதை கேட்கல, இப்படி இப்படி எல்லாம் லோன் இருக்கு, கமர்ஷியல் பேங்க்ல என்ன ஹெச்என்பியில தான் நீங்க எடுக்கணும் இல்லை, ஏதாவது ஒரு கமர்ஷியல் பேங்க்ல எடுத்துக்கொள்ளுங்க, வணிக வங்கியிலன்னு சொன்னாங்க. இதை நீங்க எங்க எங்கேயும் போய் எடுத்துக்கொள்ளலாம். இதை இப்படி ஒரு விஷயம் இருக்கு. இதன்படி இவ்வளவு ஏக்கர்ல நீங்க எப்படியும் ஒரு ஏக்கர்ல தனியாக இதுக்குள்ள தென்னை வச்சிருக்கிறார்கள் குறைவு. நேசனை வந்திருந்தால் அவர்கிட்ட ஒரு ஐம்பது அறுபது ஏக்கர் கிடக்கு, பத்து ஏக்கர் அஞ்சு ஏக்கர் எல்லாம் வச்சிருப்பீங்க. அந்த கணக்கு ஒருக்கா வீட்டை போய் செய்து பார்த்துட்டு அதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோன்னு தேடி பாருங்க. அது கட்டாயம் பத்து லட்சத்துக்குள்ளதான் இருக்கு. ஒரு ஏக்கருக்கே ஒன்றரை ஒன்று தொடக்கம் ஒன்றரை லட்சம் ரூபாய்க்குள்ள நான் சொன்ன மாதிரி ட்ரிப் இரிகேஷன் போட்டுடலாம். பத்து வருஷத்துக்கான கேரண்டியை போட்டுடலாம். நீங்க என்னது தென்னைக்கு இறைக்கிறதா? ஐயா ஒரு ஆள் கேட்கிறார், தென்னைக்கு இறைக்கிறதா? அது தண்ணி மட்டும் கொடுக்கறது அல்ல, அதுக்கு தேவையான நியூட்ரிஷனையும் கொடுக்கறது. ஏபிஎம் ஐபிஎம் வழங்குறது அல்ல. அதுக்கு உங்கள்ட்ட இருக்கிற மாட்டின் சாண கரைசல் கொடுக்கலாம். கோழி இந்த கழிவை ஊற விட்டு மூன்று நாள் ஊற விட்டு அது இந்த அந்த அது இந்த அந்த ஹீட் அடங்க விட்டு நீங்கள் அதோட கொடுத்தீங்கன்னா அது போகும். நாங்கள் மன்னாரில் ஒரு ஸ்டேல்காரணங்களுக்கு செய்து காட்டினேன் ஜூவரால். அப்போ இப்போ இருக்கிறார் இங்கே குருநாகல்லையோ புத்தளத்துல இருக்கிறார். நெய்ம் அவர்கிட்ட பேர்.
மூன்று மாதம் கோழி கூட.
மூன்று மாதம் சும்மா வச்சு போட்டா இது மூன்று மாதம் மூன்று நாள் நீங்க தண்ணிக்கு ஊற விட்டீங்கன்னா அந்த தண்ணியை எடுத்து நீங்க அடுத்த நாள் நாலாம் நாள் பயன்படுத்தலாம். அதுல ஹீட் இருக்காது, தாராளமா பயன்படுத்தி கொள்ளலாம். அதே மாதிரி ஒரு இது இல்லை. எஸ், இப்படியான ஒரு நாங்கள் ஒரு பேக்கில் கட்டி இருநூறு லிட்டர் பேரலுக்கு இறக்கி போட்டால் அப்படியே ஒரு பேக்கை வெளியில தூக்கினோம்னா அந்த மிச்சம் அவ்வளவு அப்படி அப்படி ஒரு பவர்ல வரும். சும்மா செய்து பார்க்காம கதைக்கு இல்லையா? அப்படியெல்லாம் செய்து இதை நாங்கள் உச்சபட்சத்துக்கு கொண்டு வந்தோம்னா இது இந்த டபுள் ட்ரிபிள் டூ மில்லியன் பார்க்கலாம் வருஷத்துக்கு இருபது லட்சம் ரூபா பார்க்கலாம் சிம்பிளா. யாருக்காவது இது ஒருக்கா செய்து பார்ப்போம். ஒரே ஏக்கர்லையாவது எங்கள்கிட்ட சப்போர்ட் ஏதாவது தேவைன்னா ஹெச்என்பிஏ அல்லது எங்களையோ தொடர்பு கொள்ளலாம். ஒரு ஆள் கை சரி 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 கடைசி கடைசியில தான் கடைசியில தான்.
உங்களோட நம்பர் இருந்தால் தான் எல்லாரும் அதை.
இது மேனேஜ்மெண்டோட சேர்ந்தது. இதுக்குள்ள ஐபிஎம் என்ற கொஞ்சம் விஷயம் இருக்கு. இன்டிகிரேட்டட் பெஸ்ட் மேனேஜ்மெண்ட். நாங்கள் நெல்லுக்கு அல்லது மற்ற பயிர்கள் எல்லாத்துக்கும் நாங்கள் ஐபிஎம் கதைச்சிருக்கிறோம். தென்னைக்கு நாங்கள் ஐபிஎம் கதைச்சது இல்லை. ஒருங்கிணைந்த பீடை முகாமைத்துவம். ஆனா உணாண்டா எடுத்த உடனே போய் மருந்து கடையில போய் இதுக்கு என்ன மருந்துன்னா நிற்பாங்க எல்லா விவசாயியும். ஆனா அதுக்கு முன்னுக்கே கணக்க ஸ்டெப்ஸ் இருக்கு. முதல்ல பூச்சி தாக்கம் வரக்கூடிய இல்லை என்னென்ன பூச்சி வரக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குன்னு பார்த்தா அந்த சந்தர்ப்பத்தை.